கேஜிஎஃப் என்ற படத்தின் மூலம் புது ட்ரெண்டை உருவாக்கியுள்ளார் இயக்குனர் பிரசாந்த் நீல். யாஷ் என்ற ஒரு நடிகர் இன்று இந்திய அளவில் பிரபலமாக இருக்கின்றார் என்றால் அதற்கு கேஜிஎஃப் திரைப்படம் தான் காரணம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான கேஜிஎஃப் திரைப்படம் கன்னடத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு கேஜிஎஃப் டூ வெளியாகி மாபெரும் வசூல் சாதனை செய்தது. இந்நிலையில் கேஜிஎஃப் டூ படத்திற்கு பிறகு பிரசாந்த் நீல் பிரபாசுடன் இணைந்து சலார் என்ற படத்தை இயக்கினார். பிரபாசுடன் இப்படத்தில் பிருத்திவிராஜ் இணைந்து நடித்திருந்தார். டீசர் மற்றும் ட்ரெய்லர் ரசிகர்களின் வரவேற்பை பெறவே மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் இப்படம் சில நாட்களுக்கு முன்பு வெளியானது. ஒரு படத்திற்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்தால் அது ஒரு விதத்தில் பாதகமாக கூட அமையும். அதுபோலதான் சலார் திரைப்படத்திற்கும் அமைந்துள்ளது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியான சலார் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகின்றது. முதல் இரு நாட்களில் இப்படத்திற்கு இருந்த ஹைப் காரணமாக சலார் படத்தின் வசூல் அமோகமாக இருந்தது. பின்பு நெகட்டிவான விமர்சனங்களை அதிகம் வருவதால் இப்படத்தின் வசூல் மெல்ல மெல்ல குறைய துவங்கின. தமிழ்நாட்டில் சலார் திரைப்படம் அதிகப்படியான திரையரங்கில் வெளியானது. ஆனால் தற்போது படத்திற்கு எதிர்பார்த்த கூட்டம் இல்லாத காரணத்தால் சலார் படத்தின் காட்சிகள் குறைக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வருகின்றன. மேலும் சலார் திரைப்படத்துடன் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களாக சபாநாயகன், ஆயிரம் பொற்காசுகள் ஆகிய திரைப்படங்கள் நல்ல விமர்சனங்களை பெற்றுள்ளது. ரசிகர்கள் இப்படங்களை காண ஆர்வமாக இருப்பதால் சலார் படத்தின் காட்சிகளை குறைத்துவிட்டு இப்படத்தின் காட்சிகளை திரையரங்குகள் அதிகப்படுத்தி வருகின்றதாம். எனவே தமிழ்நாட்டில் சலார் திரைப்படம் எதிர்பார்த்த வசூலை பெறாது என்றே தெரிகின்றது. ஆனால் ஸ்மால் பட்ஜெட் படங்களான அசோக் செல்வனின் சபாநாயகன், விதார்த் நடித்த ஆயிரம் பொற்காசுகள் ஆகிய திரைப்படங்கள் நல்ல வரவேற்பை பெற்று வசூலிலும் வெற்றி படமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் என்னதான் ஒரு படத்தில் மிகப்பெரிய நட்சத்திரங்கள், இயக்குநர்கள், பில்டப் என்ன அனைத்தும் இருந்தாலும் கதை சரியில்லை என்றால் ரசிகர்கள் ஆதரவு தரமாட்டார்கள் என்பது மேலும் ஒருமுறை ரசிகர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சலார் திரைப்படத்தில் அளவுக்கு மீறி வன்முறை காட்சிகள் இருப்பதாகவும் பில்டப் இருப்பதாகவும் அது சலிப்படைய செய்வதாகவும் விமர்சனங்கள் வருகின்றன. எனவேதான் இப்படம் தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த அளவிற்கு வசூலை குவிக்கவில்லை என தெரிகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.